The cursed harpist.
மண்டாலாவுக்கு வரவேற்கிறோம். துடிப்பான காட்சிகளோட கலவையும் சத்தமும் உண்மையான சிம்பனியோட உணர்வுகளும் ஒரு சந்தை நிறைஞ்ச இடமாவும் இருந்தது. விக்கிறவங்க, வியாபாரிங்க, வெள்ளி செய்யறவங்க வேலை பார்த்தாங்க. ஒரு பெரிய பேனியன் மரத்துக்கு கீழே தீஹாக வாசிச்சுக்கிட்டு இருந்தாரு. இசைக்கருவியில விரல்கள் நாட்டியம் ஆடுச்சு. கூட்டத்துல இருந்த அத்தனை பேரும் சுத்தி இருந்து அதை வேடிக்கை பார்த்தாங்க.
உன்னோட இசை தங்கம் மாதிரி மின்னுதுப்பா.
உங்களுக்கு ரொம்ப நன்றி. அந்த இசைய யாரு வாசிக்கிறத? இத்தனை வருஷத்துல இப்படி ஒரு இசைய நான் கேட்டதே இல்ல. சார், அவன் தீஹா. அவனுக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. பேனியன் மரத்துக்கு கீழே தான் வாசிப்பான். ரொம்ப மோசமான கோபக்காரங்களை கூட இந்த இசை மாத்திடும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன உதவி வேணும்? இதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்ததே இல்லையே. இனிமேதான் எனக்கு உன்னோட உதவி தேவைப்படுது. ஆனா உன்னோட இசை அது ரொம்ப நல்லா இருக்கு. அதுல ஒரு உயிர் இருக்கு, உனக்கு தெரியுமா? நன்றி. இத நான் என் தாத்தா கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். ஆனா அவர் இப்ப உயிரோட இல்ல. ஆ, இசை குடும்பமா? உன்னோட திறமைய நீ ஏன் இப்படி வீணாக்குற? சரி, உன்னோட குடும்பம் இப்ப எங்க இருக்கு? எனக்கு குடும்பம்லாம் யாரும் இல்ல, நான் தனியா தான் இருக்கேன். இத கேட்டதும் அவருக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இத கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க சார். என் கூட நீ வந்துடுறியா? ஒரு இசைக்கலைஞனா எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு உதவணும்னு நினைக்கிறேன். என்ன சொல்றீங்க? உன்னோட இசை இந்த பழைய பேனியன் மரத்துல மட்டும் இருக்கக்கூடாது, வேற இடத்துலயும் இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த வயசானவர் அவரை அழைச்சிட்டு போனாரு. நாம எங்க போறோம் மாஸ்டர் ஆங்? உன்னோட இசைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக ஒருத்தரை பாக்கறதுக்கு போறோம். மாஸ்டர் ஸ்ரீ, உங்களுக்கு ஒருத்தரை நான் காட்டியே ஆகணும்.
ஹோ, நீ சொன்ன அந்த இசைக்கலைஞன் இந்த பையன் தானா? நான் பெரிய இசைக்கலைஞனா இல்ல சார். நீ கூச்சப்படாதப்பா. மண்டாலாவிலேயே மாஸ்டர் ஷே தான் நல்ல ஒரு இசைக்கலைஞர். உன்னை பிரபலமாக்கிடுவாரு. நீ எப்படி இவ்வளவு உறுதியா சொல்ற? எல்லாராலையும் இதை சமாளிக்க முடியாது. எனக்காக ஏதாவது வாசிச்சு காட்டு. உனக்கு திறமை இருக்கு, ஆனா அதை மட்டும் வச்சு மேல வர முடியாது. ஒழுக்கம் வேணும், அப்புறம் ஆர்வமும் வேணும். மக்களுக்கு நடுவுல வாசிக்கும் போது நீ தயங்க கூடாது. நான் கடினமா உழைப்பேன் மாஸ்டர் ஸ்ரீ, உங்களை பெருமைப்படுத்துவேன். அற்புதம். நீ பெரிய ஆளாவன்னு எனக்கு நல்லா தெரியுது. நான் தான் உங்ககிட்ட அப்பவே சொன்னல்ல. நல்லது, நாளைக்கு நாம சந்திக்கலாம். Thank you master ஆங். இது எனக்கு ரொம்ப பெரிய வாய்ப்பு. அதுக்குள்ளேயே நன்றி சொல்லிட்டா எப்படி? அந்த மாஸ்டர் கிட்ட நீ நிறைய கத்துக்கலாம். கண்டிப்பா. என்னால முடிஞ்ச அளவு நான் எல்லாத்தையும் கத்துக்கிறேன். ஒரு பெரிய பிரேக் எடுக்க போறதா நான் கேள்விப்பட்டேன். நீங்க ரொம்ப லக்கி தான். எக்ஸ்கியூஸ் மீ, இங்க பாருப்பா, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? ஆ, இல்ல, நீங்க எடுக்க போற அந்த பிரேக்குக்காக நான் உங்களை கங்க்ராச்சுலேட் பண்ணேன். கவலைப்படாதீங்க, எப்படியும் நீங்க கூட்டிட்டு வந்த ஆளால எதையும் சாதிக்க முடியாது. யாரு நீ? நீ ரொம்ப மோசமா பேசுற. பெரியவங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்க கத்துக்கோ. இருந்துட்டு போகுது. வாங்க கைஸ், நாம போய் பயிற்சி எடுக்க ஆரம்பிக்கலாம். யாரு அது? அவன்தான் டோனின்னு நினைக்கிற ஸ்வேவோட மகன். நல்ல இசை கலைஞன் தான், ஆனா அவன் கொஞ்சம் சரியில்லை. அவனுக்கு பெரிய மேஸ்ட்ரோ ஆகணும்னு ஆசை. அதுக்காக அவனோட அப்பா அவனை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாரு. அதனால அவன் இசைய வேற மாதிரி பார்த்துட்டான். அதான் அவரு கோபக்காரரா இருக்காரா? உன் விஷயத்துல அவனை தலையிட விடாத. உன்னோட இசையில கவனம் செலுத்து, அப்பதான் உன்னால முன்னேற முடியும். அடுத்த சில நாட்களா தீஹா தன்னோட இசையால அங்க இருக்கிற மக்களுக்கு பிரபலமாயிட்டான். அவன் இசையை கேட்கவே மக்கள் வருவாங்க. எல்லாரும் ரொம்ப உற்சாகப்படுத்துவாங்க. அவரோட இசைத்திறமைய பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அவன் எப்படி என்ன மிஞ்சனா, அதுவும் ஒரு சின்ன பையன். என்ன புகழ்ந்தவங்க எல்லாரும் அவனை புகழறாங்க. கண்டிப்பா இதுக்கு ஒரு வழி இருக்கும். என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
பொறாமையில மூழ்கி போனதுனால ஸ்வே ஒரு மந்திரத்தை முயற்சி பண்ணாரு, தீஹாவை அவமானப்படுத்துறதுக்காக. இதுக்கு நடுவுல புதுசா அவருக்கு கிடைச்ச புகழ பார்த்து தீஹா கொஞ்சம் படபடப்புல தான் இருந்தாரு.
மாஸ்டர் தீஹா, உங்க இசையெல்லாம் சொர்க்கத்துல இருந்து வந்த மாதிரி இருக்கு.
உங்க வார்த்தைக்கு ரொம்ப நன்றி. மாஸ்டர் ஹேங் சொன்னது சரிதான். புகழ்ச்சி கத்தியில நிக்கிற மாதிரி தான். ஷு, பறந்து போ. ஏதோ ஒண்ணு சரியில்லையே. ஹா, தீஹா, நீ தயாரா? பயமா இருக்கா? கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஆனா எனக்கு இது ரொம்ப முக்கியம். மாஸ்டர் ஸ்ரீ கொஞ்சம் வித்தியாசமா நடந்துக்கிறாரு. ஹம், அப்படியா? ஞாபகம் இருக்கட்டும், இசை மனசுல இருந்து தான் வரும். மாஸ்டர் ஸ்ரீ வெளியில இருக்கிறவரு. நன்றி மாஸ்டர் ஆங். எனக்கு ஏதோ நச்சரிக்கிற மாதிரி இருக்கு. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. சரி, நீ நல்லா இசை வாசிக்கணும், சரியா? பொறாமையோட உயிர்களே, இது என்னோட கோரிக்கை. தீஹாவோட அழகும் பெருமையும் அவன்கிட்ட இருந்து போயிடணும். அவனோட தோள்கள் கிரேவா மாறணும், விரல்கள் அழிஞ்சு போகணும். ஒரு இளவரசி வந்து அவனை மேஸ்ட்ரோன்னு கூப்பிட்டாதான் சாபம் தீரணும். ஆனா அது கண்டிப்பா நடக்காதுங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். <laughs> அவரு அன்னைக்கு செஞ்ச அந்த கருப்பு மந்திரம் நகரத்து வழியா போய் தீஹாவை தாக்குச்சு. ஸ்டேஜில் உக்காந்துகிட்டு இருக்கும்போது அவரு ரொம்ப வலியில அவஸ்தைப்பட்டாரு. எனக்கு என்ன நடக்குது? இல்ல, எனக்கு என்ன ஆச்சு? தீஹா தன்னுடைய கைகளை பார்த்தாரு. அவர் மனசளவுல ரொம்ப அசிங்கப்பட்டாரு. பயமும் அசிங்கமும் இருந்ததுனால அவருக்கு கிடைக்கவிருந்த நல்ல வாழ்க்கையிலிருந்து காட்டுக்குள்ள ஓடி போய் ஒரு இடத்துல மறைஞ்சுக்கிட்டாரு. எனக்கு என்ன ஆச்சு? எவ்வளவு அசிங்கமா இருந்தாலும் தீஹா தன்னுடைய இசைய நிறுத்தல. தன்னோட உயிரை இசையில தான் வச்சிருந்தாரு. காட்டுக்குள்ள இசை வாசிச்சாரு. அவரோட அழகான விரல்கள் இப்ப மோசமா மாறி இருந்தாலும் காட்டுல இருக்கிற உயிரினங்கள் அவர் இசைய ரசிச்சது. ஒரு நாள் இளவரசி ஈ ரொம்ப அழகான சுறுசுறுப்பான பெண் தன் தோழிகளோட காட்டை சுத்தி பார்க்க வந்திருந்தாங்க.
உங்களுக்கு அந்த சத்தம் கேட்டுச்சா? இந்த இசை ரொம்ப அழகா இருக்குல்ல? அந்த இசை அந்த பக்கத்துல இருந்து தான் வருது. வாங்க போலாம், போய் பார்க்கலாம்.
தீஹா வாசிக்கிறத நிறுத்திட்டு திரும்பி பார்த்தாரு. தான் முகத்தை மறைச்சுக்கிட்டாரு.
யாரு நீங்க?
நான் நான் முக்கியமானவெல்லாம் இல்ல.
அந்த இசை ஒரு மந்திரம் மாதிரி இருந்துச்சு. அந்த யாழை எப்படி வாசிக்கிறதுன்னு சொல்லித் தரீங்களா?
என்னால அது முடியாது. நீ எதுக்காக காட்டுக்குள்ள ஒளிஞ்சுகிட்டு இருக்க?
அமைதியா இருங்க வீரர்களே, அவர்கிட்ட ஒரு அற்புதமான பரிசு இருக்கு.
மன்னிச்சிடுங்க இளவரசி, என்னோட பரிசு சபிக்கப்பட்டிருக்கு.
என்ன உளறீங்க? உங்க இசை என் மனசு கூட பேசுச்சு. அதுல இருந்தே நீங்க எவ்வளவு அழகானவர்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. என்னால அந்த இசையோட மொழிய புரிஞ்சுக்க முடியும். நீங்க எப்படி இருக்கீங்கன்றது முக்கியம் இல்ல, இசையால உங்களை சுத்தி எல்லாமே அழகாகுது. இது எனக்கு சொல்லித் தரீங்களா?
அந்த ஆர்வத்தை பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டாரு. அவருக்கு இப்ப கொஞ்சம் நம்பிக்கை வந்துச்சு. ஆனா ஒரு விஷயம் இருக்கு.
என்ன அது?
நான் சொல்லிக் கொடுக்கறேன், ஆனா நான் ஒளிஞ்சுதான் இருப்பேன்.
அது உங்க இஷ்டம். ஆனா மேண்டலாக்கு கண்டிப்பா உங்களோட திறமை ஒரு நாள் தெரிய வரும்.
ரொம்ப நன்றி இளவரசி.
உங்களை நான் வரவேற்கிறேன். நான் தான் இளவரசி இ இ.
நன்றி இளவரசி, இங்க வந்ததுல எனக்கு சந்தோஷம்.
சரி, நாம எப்ப தொடங்கலாம்?
இப்பவே தொடங்கலாம். நாட்கள் வாரங்களாச்சு, அப்புறம் மாதங்களாச்சு. ஞாபகம் இருக்கட்டும் இளவரசி, உங்க விரல்களை இசைதான் வழி நடத்தும். நோட்ஸ் மட்டும் போதாது.
ஆனா அதாவது தீஹா, எனக்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீங்க பொறுமையா பயிற்சி எடுங்க இளவரசி. இசைங்கிறது ஒரு கதைய சொல்ற உணர்ச்சியா நினைச்சுக்கோங்க. என்னதான் அசிங்கத்துல ஒளிஞ்சிருந்தாலும் தீஹாவோட மனசு சரியாக ஆரம்பிச்சது. இளவரசிக்கு சொல்லிக் கொடுக்கிற ஆர்வத்துல அவர் இருந்தாரு. நீங்க நல்லா முன்னேறிட்டீங்க இளவரசி. நீங்க ஒழுங்கா உட்கார்ந்து வாசிக்கணும். அப்படி வாசிச்சாதான் நிலையான இசை உங்களுக்கு வரும்.
சரி, எனக்கு புரிஞ்சுது.
இளவரசி, இசை ஒரு கடலா இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிக் கொடுத்திருக்கேன்.
நன்றி தீஹா, எனக்கு நீங்க ரொம்ப அருமையா சொல்லி கொடுத்திருக்கீங்க. நான் தயாராயிட்டேனா?
தயாரா? எதுக்காக இளவரசி? அவங்க கலாச்சாரப்படி ஈஈக்கு ஏத்த இளவரசரை ராஜா தேர்ந்தெடுக்க முடிவு பண்ணாரு. ஆனா இளவரசி புதுசா கத்துக்கிட்ட தன்னுடைய இசையால ஒரு தைரியமான போட்டியை வச்சு வாழ்க்கை துணைய தேர்ந்தெடுக்கலாம்னு நினைச்சாங்க.
மண்டாலாவை சேர்ந்த இளவரசி ஈ இப்போ இந்த போட்டிய தொடங்கி வைப்பாங்க.
இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு போட்டி வைக்கலான்னு இருக்கேன். இத வாசிச்சு என்ன ஜெயிக்கிறவங்க என்னுடைய வாழ்க்கை துணையா ஆகலாம்.
உங்களோட சவால நான் ஏத்துக்கிறேன் இளவரசி. ஆச்சரியப்பட காத்துக்கிட்டு இருங்க. உங்களோட இசைத்திறன் இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா இன்னைக்கு நான் உங்களையே மிஞ்சிடுவேன்.
முயற்சி பண்ணுங்க.
இளவரசி ஒரு சிரிப்போட எல்லாத்தையும் கேட்டாங்க. தன்னோட திறமை அவங்களுக்கு தெரிஞ்சதுனால
நல்லது, இப்போ நான் வாசிக்கிறேன்.
ஒவ்வொரு நோட்டையும் பார்த்து பத்திரமா வாசிச்சாங்க. ஈயோட தன்னம்பிக்கை, அவங்களோட இசை அவங்க திறமைய மொத்தமா வெளிக்காட்டுச்சு. எல்லா இசைக்கலைஞர்களையும் மிஞ்சி ஒரு இனிய இசையை அவங்க கொடுத்தாங்க. இளவரசி ஈ முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க இசையால மொத்த ஹாலுமே ஆச்சரியத்திலையும் அமைதியிலையும் இருந்துச்சு. தன்னோட முகத்தை மறைச்ச மாதிரி ஒருத்தர் அங்க வந்தாரு. இளவரசி, நான் வாசிக்கலாமா?
கண்டிப்பா. நீங்க உங்களோட திறமையை இப்போ காட்டலாம்.
இளவரசி ஈ ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இந்த வினோதமான உருவத்தோட திறமைய பார்த்து ரொம்ப வியப்படைஞ்சாங்க.
எனக்கு சொல்லிக் கொடுத்தது நீங்க தானே?
இளவரசி, உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறத பெருமையா நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு என் மனசார வாசிச்சேன்.
மாஸ்ட்ரோ, நீங்க என்ன ஜெயிச்சிட்டீங்க மாஸ்ட்ரோ. நீங்க தான் என்னோட வாழ்க்கை துணையா வரணும்.
அங்க இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த இசைக்கருவியிலிருந்து ஒரு தங்க வெளிச்சம் வந்தது. வெளிச்சம் ரொம்ப அதிகமாச்சு. அந்த இசைக்கருவி மின்ன ஆரம்பிச்சது.
இங்க என்ன நடக்குது?
இசையோட சக்தியாலையும் அன்பாலையும் சாபம் போயிடுச்சு. தீஹா இப்போ தன்னோட பழைய அழகான உருவத்துக்கே வந்துட்டாரு. அந்த கூட்டத்துல இருந்தவங்க எல்லாருமே பேனியன் மரத்துக்கு கீழே வாசிச்ச அந்த பையன்தான்னு கண்டுபிடிச்சாங்க.
தீஹா, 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 நீங்களா இது?
தீஹா, தீஹா, தீஹா.
என்னோட மாஸ்ட்ரோ. நீங்க நீங்க மாறிட்டீங்க.
நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் இளவரசி. நீங்க காமிச்ச பணிவால தான் எனக்கு மறுபடியும் நம்பிக்கை வந்தது. அற்புதம்! உன்னோட இசை உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்கு தீஹா. மேஸ்ட்ரோ தீஹா, நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னோட அப்பாவால தான் உனக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை. ப்ளீஸ் எங்களை மன்னிச்சிடு. டானி, நீ அவர் இல்ல. கண்டிப்பா நான் உன்னை மன்னிக்கிறேன். நீயும் என் கூட சேர்ந்து இந்த இசை குடும்பத்துல சேரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
தீஹா அப்புறம் இளவரசி ஈயோட அன்பு அப்புறம் இசை மண்டாலாவோட மக்களை ஒண்ணு சேர்த்துச்சு. அப்புறம் அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க.